இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவுடன் கூட்டணி தொடரும் என பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் ஐந்து மக்களவை தொகுதிகள் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படும் என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தேமுதிக நிர்வாகிகளுடன் அதிமுக தலைமை அலுவலகம் வந்தார் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவுடன் எல் கே சுதீஷ் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் வந்தார்கள். அதிமுக தலைமை அலுவலகத்தில் வந்த பிரேமலதாவுக்கு கே பி முனுசாமி தலைமையில் மூத்த தலைவர்கள் வரவேற்பு கொடுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து அதிமுக தேமுதிக இடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தமும் கையெழுத்தானது. சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொகுதி உடன்பாடு கையெழுத்தாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். திருவள்ளூர், கடலூர், விருதுநகர், மத்திய சென்னை, தஞ்சை ஆகிய தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசும்போது, முதல் முறையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்திற்கு இங்கு வந்திருப்பதை நான் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா JAYALALITHA அவர்கள் வாழ்ந்த ஒரு இடம், ஒரு புரட்சியை ஏற்படுத்த சகாப்தத்தை ஏற்படுத்திய இடத்தில் இருந்து இன்றைக்கு கேப்டன் ஆசிர்வாதத்தோடு இந்த இடத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உண்மையிலேயே அந்த மூன்று தெய்வங்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்றில் மாபெரும் ஒரு சரித்திரத்தை, சகாப்தத்தை உருவாக்கியவர்கள் கேப்டன். எதிர்க்கட்சித் தலைவராக ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கினோம். பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள், ஐந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து உள்ளீர்கள், இதற்கு காரணம் என்ன என்று. இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கிறது. அந்த வெற்றி மீண்டும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அதற்கு அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும். இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாகவும் அமையும் என்பதில் இந்த நேரத்தில் சொல்கிறேன். எனவே இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழகத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயம் அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுகவுடன் தேமுதிக இணைந்தது ராசியான கூட்டணி, வெற்றி கூட்டணி. தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அதிமுக கூட்டணியை விரும்பினார்கள். அதன்படி கூட்டணி அமைந்துள்ளது. மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகியுள்ளது. அதிமுக தேமுதிக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும். எத்தனை முனை போட்டி வந்தாலும் அதிமுக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும். இரண்டாயிரத்தி பதினொன்னில் சரித்திரம் படைத்தது போல அந்த வரலாறு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொடரும் என தெரிவித்தார்.